கணிப்பெரும் கருணை அற்பெரும் ஜோதி ஓம் சரவண ஜோதி நமோ நம ஓம் சரவண ஜோதி நமோ நம ஓம் சரவண ஜோதி நமோ நம ஓம் श्रवण जोनी नमो नमः धीमहि ॐ श्रवण जोनी नमो नमः धीमहि श्रवण जोनी नमो नमः धीमहि सगृणादा सम्मग्णादा अर्चरणजोदिह करतीसाय नमे யணே <laughs> நம <laughs> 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 हे ओम, ओम परमानंद सदा शिव सरगुरु आरुंग रंगमगादि सिगाय नमे ओम परमानंद सदा शिव सरगुरु आरुंग रंगमगादि सिगाय नमे ओम

ஞானமே ஓம் சுப்பிரமணிய திருவடிகள் போற்றி ஓம் போற்றி அகப்பை சித்த திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவ திரு போற்றி

ஓம் ராமானந்த திருவடிகள் போற்றி ஓம் உமாபதி சிவாச்சாரியா திருவடிகள் போற்றி ஓம் அம்மையா திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்த திருவடிகள் போற்றி ஓம் கடைவெள்ளை சித்த திருவடிகள் போற்றி ஓம் போம்னந்திரிகள் போ போற்றி ஓம் போற்றி போற்றி ஓம் ஓம் கணநாத திரோடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிசி திரோடிகள் போற்றி

ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவணிகள் போற்றி ஓம் கௌபால சித்த திருவணிகள் போற்றி ஓம் கணராம திருவணிகள் போற்றி ஓம் காகபுஜண்ட திருவணிகள் போற்றி ஓம் காசிப திருவணிகள் போற்றி அமைச்சுவாய திருற்றி ஓம் தொதம்பை சித்த திருவணிகள் போற்றே ஓம் குமரகுருவர திரோடிகள் போற்றே ஓம் ட்சிணாமூர்த்த திருடிகள் போற்றி ஓம் குரு திருடிகள் போட்டி திருடிகள் போற்றி ஓம் போற்றி ஓம் கொங்கணேஸ்வர திருடிகள் போற்றி ஓம் போற்றி ஓம் கௌசிக திரோடிகள் போற்றி ஓம் கௌதம திரோடிகள் போற்றி ஓம் சங்கமணி சித்த திரோடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிசே திரோடிகள் போற்றி ഓം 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 സത്യാനന്ദ തിരോടികൾ കോട്ട ओम शिव योग मुनि व त्रुणिगल पोत्रे ओम शिववाकीए त्रुणिगल पोत्रे ओम शिव आनंद त्रुणिगल पोत्रे ओम सुब्रह्म त्रुणिगल पोत्रे ओम सुना आनंद त्रुणिगल ஓம் சுந்தரமூர்த்தி போற்றி ஓம் சோன முனிவர் திரு போற்றி ஓம் போற்றி சேது முனிவர் திருநிகள் போற்றி ஓம் சுருபானந்திரோம்பி திரோணிகளோட்டி ஓம்க்னி திரோணிகளோட்டி ஓம் ஜனகிர திரோணிகளோட்டி

ஓம் தமரானந்த திருடிகள் போற்றி தன்வந்தனி தாயமான சுவாமிகள் திரோணிகள் போற்றி ஓம் தானந்திரிகள் போற்றி ஓம் திரிகோண சித்த திருவணிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்த திருடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசிருமா தேவ திரு போற்றி ஓம் திருமோள தேவ திருடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவ திருடிகள் போற்றி ஓம் துபர் வாச முனிவர் போற்றி போற்றிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வர திரோடிகள் போற்றி ஓம் நந்தானந்தித்த திரோடிகள் போற்ற ஓம் போ திரணிகள்த்தா திர போதரகிரியா போற்றி ஓம் போற்றி போற்றி ஓம் ஓம் பதஞ்சலியா திரவுணிகள் போற்றி ஓம் பரத்வாச திரோடிகள் போற்றோம் போற்றி ஓம் பமாட்டு திரோணிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவர் திரோணிகள் போற்றி Om Pedinaghi, set Rodrigal Corti Om Pedivamagarisi, Rodrigal Corti Om Bramamani, wet Rodrigal Corti Om Beer Mugamade, Rodrigal Corti Om Punaghi, set Rodrigal ஓம் போற்றி ஓம் புலத்தீ சித்த திரோகி போற்றி ஓம் கண்ணா போற்றி போற்றி ஓம் ஓம் அச்சமணிவ திரோணிகள் போற்றி ஓம் அஸ்தான் திருடிகள் போற்றி திரோடிகள் போற்றேணிக்க வாசக திரோணிகள் போற்ற ஓ போற்றி திரோடிகள் போற்ற ஓமல்கிற போற்றி ஓம் மிருகண்டரிசி திருணிகள் போற்றி ஓம் உத்தான தேவ திருணிகள் போற்றி ஓம் ஓனச்சித்த திருணிகள் போற்றி ஓம் யாக்கோபு திருணிகள் போற்றி ஓம் யோகி முனிம திரோணிகள் போற்றோமே திரோடிகள் போற்றி ஓம் போற்றி போற்றி ஓம் ஓம் வசிஷ்ட மகரிசி திரோடிகள் போற்றி

Om Vyakramath Rudigal Potti, Om Vyasamuni Veth Rudigal Potti, Om Bliatta Chittah Rudigal Om Vidantta Chittah Rudigal Om Inila கணங்கள் போற்றி போற்ற காப்பான கருவூரார் அகத்தீசர் சக்கனாத தொங்கணரும் பிரம்மச்சித்தியமாய் அச்சமுனி நந்தினேவ கௌர பதஞ்சலியா வாப்பான சண்டிகேசத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறு நம அன்பர்கள் அனைவரும் அவரவரும் தம் தம் வேண்டுகோளை குருநாதனின் பொன் திருவடியில் அன்போடு சமர்ப்பிக்க வேண்டுகிறோம்

சிவாய ஆறுமுக அங்காதி வாழ்கவா குருவே சரணம் குருவே துணை சத்தியமே அகத்தியம் அகத்தியமே ஜெயம்

वो सिगस्वामि देहि योमदई फोर स्त्यर करो ओम आरुग अरनम भते सिगस्वामि इरुव देहोची